அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொரு மனிதருக்குமே குறிக்கோள் இருக்கத்தான் செய்கிறது. வாழ்க்கையிலே தான் உயர வேண்டும் என்கிற ஆசை இருக்கத்தான் செய்கிறது. முன்னேறுவதற்கு ஆசை இல்லாதவர்கள் யாராவது உலகத்தில் இருப்பார்களா? ஆகவே எல்லோருக்கும் ஆசை இருக்கிறது, நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் இந்த குறிக்கோளும் நம்பிக்கையும் இருந்தால் மட்டுமே போதுமா? நிச்சயமாக போதாது. அதற்கு உயிர்ப்பு உணர்ச்சியாக, உயிரின் அடிப்படையாக எது இருக்க வேண்டும் என்று சொன்னால் வைராக்கியம் இருக்க வேண்டும், நெஞ்சு உறுதி இருக்க வேண்டும். காவியங்களிலே பார்க்கிறோம், சிலப்பதிகாரத்திலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் மதுரையை எரித்த பிறகு கண்ணகி ஆவேசமாக பேசுவாள். என்னுடைய காதல் கேள்வனை காணுகிற வரை ஓரிடத்தில் நிற்க மாட்டேன், உட்கார மாட்டேன், உறங்க மாட்டேன், ஓய மாட்டேன் என்று சொல்லி போய்கொண்டே இருப்பாள், நடந்து கொண்டே இருப்பாள். பதினான்காம் நாள் தன் காதல் கேள்வனை கண்டு சென்றாள் என்று சொல்லுவார்கள். மகாபாரதத்திலே திரௌபதி என்னுடைய கணவர்கள் பஞ்ச பாண்டவர்கள் கௌரவர்களை வெற்றி கொள்கிற வரை கூந்தலிலே எண்ணெய் தடவ மாட்டேன், கூந்தலை முடித்துக் கொள்ள மாட்டேன் என்று சபதம் செய்வதை பார்க்கிறோம். திரைப்படங்களிலே கூட பெரிய சூளுரைகள், சபதங்கள் எல்லாமே பார்த்தீர்கள் என்று சொன்னால் பழிக்கு பழி வாங்குவதை போல எடுக்கிற வெஞ்சினங்களை பார்க்கிறோம். அந்த பழிக்கு பழி வாங்குகிற சூளுரைகள் எத்தனை வெற்றி பெறும், எத்தனை வெற்றி பெறாது என்று சொல்ல முடியாது. பிரசவ வைராக்கியம் என்று சொல்லுவார்கள். பலருடைய வைராக்கியம் பிரசவ வைராக்கியமே இருக்கிறது. பிரசவ வலி தாங்காமல் பெண் சொல்வாளாம், இனிமேல் நான் குழந்தையே பெற்றுக்கொள்ள மாட்டேன் என்று. ஆனால் அதற்கு பிறகு பார்த்தால் ஐந்தாறு குழந்தைகள் பெற்றுக்கொள்வார். பிரசவ வைராக்கியம் என்று சொல்வார்கள். அதுபோல பலருடைய வாழ்க்கையில குறிக்கோள்களை அவர்கள் பெறுவது என்பது இந்த பிரசவ வைராக்கியமாகத்தான் இருக்கிறது. ஆனால் வைரம் பாய்ந்த அந்த உறுதி நிறைந்த அந்த வைராக்கியம், நெஞ்சுறுதி இருக்கிறதே, அது யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் தான் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள் சாவி என்கிற மாபெரும் புகழ்பெற்ற எழுத்தாளரை பற்றி. சாவி, சா என்கிற விஸ்வநாதன். சா விஸ்வநாதன் அவர்கள் பள்ளிக்கூடத்திலே படித்த நாட்கள் மிக குறைவு. ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்கள் கூட அவர் பள்ளிக்கூடத்துக்கு போகவில்லையா. எழுத படிக்கெல்லாம் கற்றுக்கொண்டார். ஆனால் பள்ளி படிப்பிலே மற்ற அறிவு திறனை அவர் பெறவே இல்லை, வெளியே வந்து விட்டார். அவருக்கு ஒரு குறிக்கோள் இருந்தது. என்ன குறிக்கோள் தெரியுமா? தான் ஒரு பத்திரிகை ஆசிரியராக வேண்டும் என்கிற குறிக்கோள்.
கற்பனை செய்து பாருங்க, வெறும் எழுத படிக்க மட்டுமே தெரிந்த ஒரு மனிதருக்கு, பள்ளிக்கூடத்திலேயே சென்று ஒரு படிப்பறிவை பெறாத ஒரு மனிதருக்கு பத்திரிகை ஆசிரியர் ஆவது என்பது கற்பனை செய்கிற விஷயமா என்ன? பத்திரிகை ஆசிரியர் என்பது சாதாரண விஷயம் அல்ல. பல்வேறு துறைகளிலே வல்லுநராக இருக்க வேண்டும், படைப்பாளியாக இருக்க வேண்டும், திறனாய்வாளனாக இருக்க வேண்டும், அச்சு தொழிலிலே நல்ல திறமை பெற்றவனாக இருக்க வேண்டும், ப்ரூஃப் பார்ப்பதற்கு தெரிய வேண்டும். இப்படி எத்தனையோ கலைகளுடைய சிறப்பு அம்சங்களை எல்லாம் உள்ளடக்கியதுதான் பத்திரிகை ஆசிரியர் என்கிற பணி. அதில் ஆக வேண்டும் என்கிற ஒரு பெரும் குறிக்கோள் சாவிக்கு இருந்ததாம். இருந்தது என்று சொல்லி வைத்துக் கொண்டு சும்மா இல்லை. உடனே போய் பத்திரிகையாளர்களோடெல்லாம் நட்பு வைத்துக் கொண்டார், பத்திரிகையாளர்களோடெல்லாம் பழகினார். ஒரு பத்திரிகை ஆசிரியர் ஆவதற்கு என்னென்ன தகுதிகள் உண்டோ அத்தனையையும் கற்று தேர்ந்தார். சிறுகதை எழுதினார், நாவல் எழுதினார், கட்டுரைகள் எழுதினார், இன்னும் பல்வேறு பல்வேறு படைப்புகளை செய்யக்கூடிய ஆற்றலை தன்னகத்தை வளர்த்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுகளிலே போய் ஆனந்த விகடனிலே சேர்ந்தார். அங்கே வருகிற கதைகளை படித்து பார்த்து சிறந்த கதையை தேர்ந்தெடுத்து பிரசுரிக்க கொடுக்க வேண்டியது இவருடைய பணி. அந்த பணியிலே சேர்ந்தார். ஒரு நாள் நண்பர்களோடு சேர்ந்து இரவு சினிமாவுக்கு போய் வந்தார். இரவிலே வந்தும் தூங்கவில்லை, நண்பர்களோடு அரட்டை, விடிந்து விட்டது, வேலைக்கு போக வேண்டும். வேக வேகமாக போய் நல்ல பசி, என்றைக்கு இல்லாம ரெண்டு மடங்காக இட்லியை சாப்பிட்டு விட்டார். அதோடு அலுவலகத்துக்கு போனார். அறையை திறந்து அமர்ந்தார். இரவு பூராவும் தூங்கவில்லை, அதிகமான இட்லி, ஆகையினாலே அவரையும் அறியாமல் தூங்க ஆரம்பித்து விட்டார். அன்றைக்கு என்று பார்த்து ஆனந்த விகடனுடைய அதிபர் எஸ் எஸ் வாசன் சீக்கிரமாக ஆபீஸுக்கு அலுவலகத்துக்கு வந்து விட்டார். அவர் வந்து ஒவ்வொரு அறையாக பார்த்து கொண்டு வருகிற போது சாவியுடைய அறையை திறந்து பார்த்தால் சாவி தூங்கி கொண்டிருக்கிறார். அவ்வளவுதான். கொஞ்ச நேரம் கழித்து சாவியை எழுப்பி அவருடைய மேலாளர், இந்தா உனக்கு சேர வேண்டிய சம்பள பணமெல்லாம், நீ வீட்டுக்கு போயிட்டு வா, ஐயா உன்னை போயிட்டு வர சொல்லிட்டாரு என்று சொல்லி பணி நீக்கம் செய்து விட்டார்கள். வெளியே வந்த சாவி தனக்குள்ளே ஒரு வைராக்கியத்தை எடுத்துக்கொண்டார். எந்த எஸ் எஸ் வாசன் இந்த ஆனந்த விகடனை விட்டு என்னை வெளியே அனுப்பினாரோ அதே எஸ் எஸ் வாசன் என்னை அழைத்து இதே ஆனந்த விகடன் பத்திரிகையிலே ஆசிரியர் பொறுப்பை எனக்கு தர வேண்டும், அத்தகைய நிலைக்கு நான் உயர்வேன், உயர்ந்து காட்டுவேன் என்று வைராக்கியம் கொண்டு போனார்.
கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, ஒரு பத்து வருடங்கள் கல்கியிலே சேர்ந்தார். கல்கியிலே ஆசிரியராக இருந்து பல க நகைச்சுவை கட்டுரைகள். கல்கி என்பது ரொம்ப சீரியஸான பத்திரிகை, அதுல நகைச்சுவை கட்டுரைகள் எல்லோருடைய மனமும் கவர்ந்தது. ஆனந்த விகடன் கொஞ்சம் நகைச்சுவை உணர்வு நிறைந்த பத்திரிகை. எஸ் எஸ் வாசன் இவருடைய கட்டுரைகளை எல்லாம் பார்த்தார், உதவியாளர்களை அழைத்தார். நம்ம பத்திரிகையில வேலை செய்ய வேண்டிய இந்த சாவி ஏன் கல்கியிலே செய்கிறார்? அடுத்தவர்கள்லாம் சொன்னார், நீங்க தான் வேலையை விட்டு அனுப்பிச்சிங்க தூங்குனார்னு. அப்படியா, அவர் இருக்க வேண்டிய இடம் கல்கி அல்ல, ஆனந்த விகடன், அழைத்து வாருங்கள். அழைத்து வந்தார்கள். வாசன் முன்னால் வந்து நின்றார். இந்த பத்து வருடம், இந்த பத்து வருடத்துல ஒரு தடவை கூட எஸ் எஸ் வாசன் முகத்தை சாவியோ சாவியின் முகத்தை எஸ் எஸ் வாசனோ பார்த்ததில்லை. வந்து நின்றார். இவ்வளவு நகைச்சுவையாக எழுத வேண்டிய நீ இருக்க வேண்டிய இடம் ஆனந்த விகடன், இங்கே ஆசிரியர் குழுவிலே சேர்ந்து விடு. அப்போது சாவி சொன்னார், இந்த ஒரு சொல்லுக்காகத்தான் இத்தனை ஆண்டுகள் நான் உழைத்தேன். இந்த ஒரு சொல்லுக்காக ஆனந்த விகடனிலே ஆசிரியர் குழுவிலே நீங்களே அழைத்து எனக்கு பணியை பொறுப்பை தர வேண்டும் என்கிற இந்த ஒரு வார்த்தைக்காகத்தான் இத்தனை நாள் உழைத்தேன் என்று சொல்லி உடனே வேலையிலே சேர்ந்து விட்டார். எஸ் எஸ் வாசன் அவர்கள் தன்னுடைய மகனிடத்திலே பொறுப்பை கொடுத்து விட்டு போய்விட்டார். இங்கேயோ ஏழு எட்டு பேர் இரவெல்லாம் கூட விழித்திருந்து, இரவு இரண்டு மூன்று மணி வரை விழித்திருந்து எல்லாவற்றையும் பார்க்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. எஸ் எஸ் வாசன் மகன் அவர்களிடத்துல சாவி சொன்னார், நாங்க இரவெல்லாம் இரண்டு மூணு மணி வரைக்கும் வேலை செய்ய வேண்டியிருக்கிறது, அதற்கப்புறம் தான் தூங்க வேண்டியிருக்கிறது, அதற்கப்புறம் நாங்கள் செல்வதற்கு பஸ் வசதி இல்லை, ஆகையினாலே கொஞ்சம் ஜமுக்காலமும் தலையணையும் கொடுத்தால் எங்களுடைய அலமாரியிலே வைத்துக் கொள்கிறோம், வேண்டும் பொழுது நாங்கள் அதை உபயோகித்து தரையிலே போட்டு படுத்துக் கொள்கிறோம், நீங்க வாங்கி கொடுத்தால் நல்லா நன்றாக இருக்கும் என்று சொன்னார். வாசன் அவர்களுடைய குமாரரும் வாங்கி கொடுத்தார். ஆக பணி தொடர்ந்தது. ஒரு நாள் எஸ் எஸ் வாசன் அவர்களை சந்திக்க வேண்டிய வாய்ப்பு இவருக்கு சாவிக்கு கிடைத்தது. என்ன ஆனந்த விகடனிலே எப்படி வேலை செய்கிறீர்கள் என்று வாசன் விசாரித்தார். அப்போது சாவி சொன்னார், தூங்கியதற்காகவே நீங்கள் என்னை வேலையை விட்டு நீக்கினீர்கள், ஆனால் உங்கள் மகனோ நான் தூங்குவதற்காகவே ஜமுக்காலமும் தலையணையும் வாங்கி கொடுத்திருக்கிறார், நாங்கள் நல்லபடியாக இருக்கிறோம் என்று சொன்னார். இது எதற்காக நினைத்து பார்க்கிறோம் என்று சொன்னால், சாவியுடைய அந்த நெஞ்சுரம், வைராக்கியம் எப்படி அவரை உருவாக்கியது. படிப்பறிவு இல்லாத வெறும் எழுத்தறிவு மட்டுமுள்ள ஒரு மனிதர் மாபெரும் எழுத்தாளராக உயர்ந்தார் என்று சொன்னால் அந்த வைராக்கியம்தான். ஆகவே நமக்கு நம்பிக்கை இருந்து பயனில்லை, குறிக்கோள் இருந்து பயனில்லை. அந்த குறிக்கோளை நம்பிக்கையோடு அடைவதற்கு நெஞ்சுரம் தேவை. ஆகவே என் அருமை இளைய சமுதாயமே, நெஞ்சுரம் கொண்டு வா. அந்த நெஞ்சுரத்தோடு நம்பிக்கையோடு நீ போராடு, நிச்சயமாக உன்னுடைய லட்சியத்தை நீ அடைவாய். ஆகவே இளைஞர் சமுதாயமே, துணிவோடு, நெஞ்சுரத்தோடு, உறுதியோடு, நேர்கொண்ட பார்வையோடு நீ உன்னுடைய லட்சியத்தை நோக்கி பீறு நடை போடுவாயே ஆனால் உலகம் உனது கையில்தான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.